الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. இன்று ப்ரெசன்டேஷன் போட்டு கொண்டிருந்த எல்லாம் போச்சு. இன்றைய காலைல தான் டாக்டருக்கு அனுப்பினேன், லேட் ஆகிட்டு அதை பற்றி இன்ஷா அல்லாஹ் சும்மா கிளாஸாக தான் நடத்துவோம். நாங்கள் சென்ற வாரம் இன்சூரன்ஸை பற்றி பார்த்தோம். அத்தமீன் இன்சூரன்ஸுடைய வகைகள், அது அனுமதிக்கப்பட்ட வகைகள் என்ன என்ற இதுகளெல்லாம் நாம் பார்த்துருக்கிறோம். இன்றையிலிருந்து நாங்கள் ஒரு புதிய ஒரு பகுதியை ஆரம்பிக்கலாம்னு நினைக்கின்றோம். இன்று நவீன வியாபார ஒப்பந்த முறைகள், நடைமுறையில் இருக்கக்கூடிய நவீன வியாபார ஒப்பந்த முறைகளை பற்றி பார்க்கலாம்னு நினைக்கிறோம். அந்த அடிப்படையிலே இன்று நாங்கள் ஆரம்பமாக நவீன வியாபார ஒப்பந்த முறைகளிலே ஒரு முக்கியமான ஒரு வியாபார ஒப்பந்தத்தை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அல் பைஉ பித்தக்சீத் இல்லாட்டி பைஉ தக்சீத் என்று சொல்லி சொல்லுவாங்க. யாருக்காவது கேள்விப்பட்டிருக்கீங்களா பைஉ தக்சீத் என்று? கேள்விப்பட்டிருக்கீங்க? தக்சீத் ஆ கேள்விப்பட்டிருக்கீங்க. ஒப்பந்த, அதாவது தவணை அடிப்படையிலான அமைந்த வியாபாரம், இல்லாட்டி இன்ஸ்டால்மெண்ட் பிஸ்னஸ் சொல்லி சொல்லுவாங்க. இன்ஸ்டால்மெண்ட், தவணை தவணையாக, அதாவது இந்த தவணை அடிப்படையிலே பணத்தை செலுத்தக்கூடிய அமைப்பில் அமைந்த வியாபார ஒப்பந்தம். இன்று நிறைய பேசப்படக்கூடிய ஒரு முக்கியமான வியாபார ஒப்பந்தம் தான் இது. அதாவது இதனுடைய வகைகள் என்ன, அப்படி அந்த பைஉ தக்சீத் என்றால் என்ன, அது கூடுமா கூடாதா, கூடும் என்று சொல்றவங்க என்ன சொல்றாங்க, அந்த சம்பந்தமான பாடத்தை தான் இன்று நாங்கள் பார்க்க இருக்கிறோம். பைஉ தக்சீத், தக்சீத் என்று சொல்ற நேரத்துல பங்கு பங்காக பிரிக்கிறது, தஃப்ரீக் என்று தான் அரபுல அர்த்தம். அப்ப பரிபாசையில அல்லது அதற்கான வரைவிலக்கணம் என்னன்னு சொன்னா, ஒரு பொருளுடைய ஒரு பொருளுக்கான விலை, உடன் விலை, உடன் காசு ஒரு தொகை, அதனை தவணை அடிப்படையில ஒரு காலத்துக்கு பின்னாடி, இப்ப நாங்க இப்பயே பொருளை கைப்பற்றிட்டு ஒரு ஒரு காலத்துக்கு பின்னாடி அந்த பொருளை பொருளுக்கான பணத்தை செலுத்துகின்ற நேரத்துல இன்னொரு விலை. விளங்குற வித்தியாசம். உடன் காசுக்கு ஒரு விலை, பின்னாடி எடுத்த அதாவது தவணை போட்டு எடுத்தா இன்னொரு விலை. இதுதான் இதனுடைய வரைவிலக்கணம். அத நான் உங்க அதாவது உங்களுக்கு ஒரு சாதாரணமான உதாரணம் அடிப்படையில சொல்றேன்னு சொன்னா, ஒரு வாகனம் ஒன்று வாங்குறீங்க, பத்தாயிரம் ரியால் வாகனம். வாகனத்தை விற்கிறவர் சொல்றாரு, நீங்க இப்ப காசு தந்தீங்கன்னு சொன்னா பத்தாயிரம் ரூபா, நீங்க இந்த காசை மாசம் அடிப்படையிலையோ இல்லாட்ட ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பின்னாடி தந்தீங்கன்னு சொன்னா எனக்கு பன்னெண்டாயிரம் ரூபா வேணும் என்று சொல்லி சொல்றாரு. உங்களுக்கு ஒன்றோ இப்ப காசு கொடுத்து எடுக்கலாம், இல்லாட்டி பன்னெண்டாயிரம் ரூபா கொடுத்து கட்டம் கட்டமாக கொடுத்து எடுக்கலாம். விளங்கிச்சா இதனுடைய அடிப்படை இதுதான். அப்ப இந்த வியாபார முறை கூடுமா கூடாதா? பொதுவான ஒரு அடிப்படை இருக்கின்றது. பணத்துல வந்து இப்படி ஒரு ஒப்பந்தம் வரும் என்று சொன்னா கூடாது. அப்படி என்ன, நான் பணத்தை இப்ப தந்து போட்டு சொல்றேன், எனக்கு ஒரு மாசத்துக்கு பின்னாடி இன்னொரு தொகையை கூட்டித்தாங்கன்னு சொன்னா அது என்னது? வட்டி. அது வட்டி. இங்க வந்து அதாவது ஒரு வகை இல்ல வருது, ரெண்டு வகை வருது. ஒன்று பொருள், இன்னொன்று பணம். எனவே இந்த வியாபார முறை கூடுமா கூடாதான்னு சொன்னால் இரண்டு விதமான கருத்துக்கள் அறிஞர்களுக்கு மத்தியில இருக்குது. பெரும்பான்மையான அறிஞர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னு சொன்னா, நாலு மதுஹபுடைய உலமாக்கள், அதே மாதிரி நிறைய உலமாக்கள் சொல்லக்கூடிய கருத்து, இந்த வியாபார முறை கூடும். இந்த வியாபார முறை உடன் காசுக்கு ஒரு தொகை, நீங்க தவணை அடிப்படையில கட்டினு சொன்னா இன்னொரு தொகை என்ற அடிப்படையில செல்ற செய்யப்படுற வியாபாரம் கூடும். அவங்க என்ன நியாயங்க சொல்றாங்கன்றத பார்ப்போம். இரண்டாவது கருத்து உள்ளவங்க சொல்றாங்க, இல்ல இந்த இந்த மாதிரி வியாபாரம் செய்வதும் வந்து வட்டியில தான் வந்து சேரும், கூடாது சொல்லி சொல்றாங்க. இப்ப ரெண்டு தரத்தாரும் சொல்லக்கூடிய நியாயங்கள் என்னன்னு நாங்க பார்ப்போம். யாரு கூடும் என்று சொல்றாங்கன்னா, இப்ப அதாவது இப்ப எந்த அளவுக்கு இந்த வியாபாரம் கூடும் என்றால், அதாவது ஏகோபித்த அளவுக்கு அறிஞர்களுக்கு மத்தியிலே ஏகோ இஜுமான்னு சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? இஜுமா இஸ்லாத்துடைய நாலு மூன்றாவது மூலாதாரம் இஜுமா. ஒன்னாவது குர்ஆன், அதுக்கு பின்னாடி சுன்னா, அதுக்கப்புறம் இஜுமா, அதுக்கப்புறம் என்னது கியாஸ். இஜ்மா என்று சொல்லும் அளவுக்கு அறிஞர்கள் ஏகோபித்த இந்த அதாவது இந்த இந்த வியாபார முறை கூடும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அவங்க சொல்லக்கூடிய நியாயங்களை நாங்க பார்ப்போம். முதலாவது நியாயம் என்னன்னு சொன்னா, குர்ஆன்ல இருந்து ஒரு ஆயத்தை அவங்க எடுக்கிறாங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா ததாயன்தும் பிதைனின் இலா அஜலின் முஸம்மன் ஃபக்துபு. நீங்கள் கடன் ஒப்பந்தத்தை, விசுவாசிகளே, நீங்கள் கடன் ஒப்பந்தம் ஒன்றை ஒரு குறிப்பிட்ட தவணைக்கு செய்து கொண்டால் நீங்கள் அதனை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் தஆலா இப்படியான தவணை அடிப்படையில் செய்யப்படக்கூடிய ஒப்பந்தங்கள்ல எழுதி வைக்க சொல்றான். ஆனால் அந்த ஒப்பந்தங்கள் உடன் விலையில் தான் அமைய வேண்டும் என்ற நிபந்தனையை அல்லாஹ் தஆலா இடவில்லை என்று அவங்க சொல்றாங்க. ஒன்னாவது நியாயம். ரெண்டாவது நியாயம் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே பதிவாக இருக்கக்கூடிய ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வார நேரத்துல அன்று இருந்த சஹாபாக்கள் வந்து பொதுவாக அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த, அதாவது அவர்கள் செய்யக்கூடிய முக்கியமாக அன்சாரி தோழர்களுடைய வியாபாரம் என்ன இருந்துச்சு, தோட்டம் துறவுல வேலை பார்ப்பாங்க. அப்ப அவர்களுடைய அந்த தோட்டத்திலே கிடைக்கக்கூடிய அந்த அதாவது அந்த அறுவடைக்கான பலன்கள் இருக்குத்தானே, அந்த பலன்களை தவணை அடிப்படையில ஒரு வருடம் அல்லது ரெண்டு வருடம் அல்லது மூன்று வருடம் என்ற அடிப்படையில அவங்க வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, நீங்க யாராவது இப்படியான தவணை அடிப்படையில வியாபாரம் செய்றீங்கன்னு சொன்னா நீங்க அளவை குறி குறிப்பி அதாவது அளவை குறிப்பிட்டு நிறுவையை குறிப்பிட்டு தவணை இந்த தவணை தான் என்று குறிப்பிட்டு செய்யுங்க என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டாங்க. எது அளவு, அதாவது நிறுவை அல்லது அளவை கட்டாயம் குறிப்பிடணும். அடுத்தது எந்த நேரத்துல இதற்கான பணம் கொடுக்கப்படும் என்றது குறிப்பிடப்படணும். அப்படி அதாவது அந்த தவணையை குறிப்பிட்டு நீங்கள் உங்களுடைய வியாபாரத்தை செய்யுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த வியாபாரத்தை அங்கீகரிச்சாங்க. அப்ப தவணை அடிப்படையில் நடந்த அந்த வியாபாரத்தை அங்கீகரிச்சாங்க. அது உடன் விலைக்குத்தான் அமைய வேண்டும் என்ற ஒரு நிபந்தனையை அவங்க போடல. மூன்றாவது ஆதாரம் வந்து இதுவும் திர்மிதி அதே போன்று அபூதா அபூதாவுத் இதிலே பதிவாக இருக்கக்கூடிய ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ஒரு படையை தயார் செய்யுமாறு சொன்னாங்க. அந்த படையை தயார் செய்யப்பட்ட நேரத்துல படைக்கு தேவையான ஒட்டகத்தை சேமிச்சு கொண்டிருக்கிற நேரத்துல சதக்காவுக்கு வந்த ஜக்காத்துக்கு சேர்க்கப்பட்ட அந்த ஒட்டகத்துடைய தொகை முடிஞ்சு போச்சு. அப்ப ஒட்டகம் தேவை இருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க ஒரு ஒட்டகத்துக்கு பதிலாக இரண்டு ஒட்டகம் தருவதாகும், இரண்டு ஒட்டகத்துக்கு பதிலாக மூன்று ஒட்டகம் தருவதாகும். சதக்காவுடைய பொருள் கிடைச்சதுக்கு பின்னாடி இப்படி ஒரு ஒட்டகத்துக்கு பதிலாக இரண்டு ஒட்டகமும் இரண்டு ஒட்டகத்துக்கு பதிலாக மூன்று ஒட்டகம் தருவதாக நீங்கள் சஹாபாக்கள்கிட்ட இருந்து ஒட்டகத்தை வாங்குங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப தெளிவாக என்ன செய்யறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அந்த தவணைக்கு தவணை அடிப்படையில் ஒரு பொருளை கூடிய விலைக்கு வாங்குறத அனுமதிக்கிறாங்க. மூன்றாவது நியாயம், நான்காவது மூன்றாவது நாலாவது நாலாவது நியாயம், நாலாவது ஆதாரம் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது பரீரா பரீரா என்ற ஒரு சஹாபி பெண்மணி யார் கேள்விப்பட்டிருக்கிறது? பரீரா யாருன்னு சொல்லிருமா? பரீரா ரலியல்லாஹு அன்ஹா மிகவும் பிரபல்யமான ஒரு சஹாபி பெண்மணி யாரு தெரியுமா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய அடிமை பரீரா. அப்ப அவங்க வந்து ஏற்கனவே காபிர்களுக்கு கீழே தான் ஒரு அடிமையாக இருந்தாங்க. அவங்க வந்து அடிமை பெண். அப்ப அவங்க தன்னை வந்து ஒன்பது அதாவது ஒன்பது வெள்ளி தங்க காசுகளுக்காக வேண்டி அவருடைய தலைவரிடத்திலிருந்து தன்னை வாங்கி கொண்டாங்க. அவங்க வாங்குற நேரத்துல ஒன்பது காசுகளையும் ஒரு வருடத்துக்கு ஒரு காசு வீதம், அதாவது ஒரு தங்க காசு தருவதாக ஒப்பந்தம் செஞ்சு வாங்கினாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அதை அங்கீகரிச்சாங்க. அப்ப தவணை அடிப்படையில அந்த காசை திருப்பி கொடுக்கறத அவங்க அங்கீகரிச்சாங்க. அடுத்தது இவங்க சொல்லக்கூடிய அடுத்த முக்கியமான நியாயம் என்னன்னு சொன்னா, ஒருத்தர் வந்து தவணை அடிப்படையில விற்கிற நேரத்துல எப்பயும் அடிப்படை என்னது, இயல்பாகவே ஆஹ் இப்ப நான் வந்து ஒரு பொருளை விற்கிற நேரத்துல பத்தாயிரத்துக்கு இப்ப நீங்க சரி இப்ப நீங்க பத்தாயிரம் தாங்க, பிறகு தாரண்டாலும் நீங்க பத்தாயிரத்துக்கே தாங்கன்னு சொல்லி யாராவது வந்து கொடுப்பாங்களா? ஒரு நாளும் கொடுக்க மாட்டாங்க. பிறகு தாரன்னு சொன்னா அதை வந்து லேட்டாக்கி நாங்க விற்கிறேன்னு சொன்னா, அதாவது லேட்டாக்கி அதற்குடைய பொருள் அந்த பணம் கிடைக்கிறேன்னு சொன்னா கட்டாயமாக அதனுடைய பொறுமதியை கூட்டித்தான் விற்பாங்க. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து யஹூதி ஒன்று கிட்ட தன்னுடைய அதாவது அந்த கவசத்தை வந்து அடகு வச்சு உணவுப் பொருட்களை வாங்கினாங்க. பொதுவாக யகூதிகள் வந்து அப்ப அப்ப வந்து அப்படி அந்த தவணை அடிப்படையில் அவர் அதை கொடுக்குறேன்னு சொன்னா உடன் காசு உள்ள விலைக்கு கொடுக்க மாட்டாரு, அந்த விலையை அதிகரிச்சு தான் குடித்திருப்பாருன்னு சொல்லி உலமாக்கள் அதற்கான நியாயங்கள் சொல்றாங்க. இதுதான் கூடும் என்று சொல்லக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய நியாயங்கள். கூடாது என்று சொல்லக்கூடியவர்கள்ல முக்கியமாக வாஹிரியாக்கள் என்ற ஒரு மதுஹப் இருக்கின்றது. அதாவது நான்கு மதுஹபுக்கு பின்னாடி இன்னொரு மதுஹபு வாஹிரியாக்கள் என்ற ஒரு இமாம் தாவூது வாஹிரி அவர்களுடைய ஒரு மதுஹபு. அந்த மதுஹபை சேர்ந்தவங்களும் தற்காலத்துல வாழ்ந்த அறிஞர்கள்ல நாசிருத்தீன் அல் அல்பானி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அல்பானி ரஹிமஹுல்லா, இந்த எங்களோட நாங்க படிக்கிற யூனிவர்சிட்டியில கூட அவங்க வந்து ஒரு முக்கியமான ஒரு உஸ்தாதாக இருந்திருக்கிறாங்க, அல்லாஹ் ரஹமுஹு. அதே போல இன்று இன்று வாழ்ந்த ஹதீஸ் துறையில மிகவும் பிரபல்யமான ஒரு அறிஞர் அவர். அவர் மாத்திரம்தான் இந்த கருத்து சொல்றாரு, இந்த இப்படிப்பட்ட வியாபார முறை கூடாதுன்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க சொல்லக்கூடிய நியாயம் என்னன்னு சொன்னா, வட்டிக்கும் இதுக்கும் இடையில வித்தியாசம் கிடையாது. ஏனென்று சொன்னா வட்டியில வந்து ஒரு தவணைக்காக வேண்டி பணத்தை கூடுதலாக அறவிடப்படுகின்றது, அதே போன்று இதுலேயும் தவணைக்காக வேண்டி கூடுதலான ஒரு தொகை அறவிடப்படுகின்றது. எனவே இதுவும் கூடாதுன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ரெண்டு கருத்திலையும் வந்து எந்த கருத்து சரியான கருத்து, அறிஞர்கள் ஏற்றுக்கொண்ட கருத்து என்று சொன்னால், இந்த ஷேக் பின் பாஸ் ரஹ்மஹுல்லா, ஷேக் இப்னு உசைமீன், பல பெரிய உலமாக்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னு சொன்னா, அநேகமான உலமாக்கள் சொல்லக்கூடிய அந்த முதலாவது கருத்து, இந்த இப்படிப்பட்ட வியாபார முறை கூடும் என்றதுதான் ஏற்றமான கருத்தாக இருக்குது. ஏன் என்று சொன்னால், அப்ப அப்ப வந்து அவங்க சொன்ன ஆதாரத்துக்கு என்ன பதில்? ரெண்டு ரெண்டு தவணைக்கும், அதாவது நீங்க வட்டிக்கு காசு கொடுத்தாலும் தவணைக்காக கூடுதலான தொகை கொடுக்குறீங்க, இதுலயும் வந்து ஒரு தவணைக்காக கூடுதலான தொகை நீங்க கொடுக்குறீங்க. அப்படி என்று அவங்க கேட்கிற கேள்விக்கு என்ன பதில்னு சொன்னா, அங்கு வந்து ஒரு வகையான, அதாவது பணம் என்று சொன்னா பணத்துக்கு கூடுதலான பணம் தான் கொடுக்கப்படுது. இங்க வந்து என்ன வருதுன்னா ஒரு பொருள் வருது, பொருளுக்கான தொகையைத்தான் கூட்டப்படுதே தவிர இங்க வந்து பணத்துக்கு கூடுதலான தொகை அளவு அறவிடப்படல. எனவே அதாவது அவங்க சொல்லக்கூடிய நியாயம் கியாஸ். கியாஸ் என்று சொன்னா அந்த எப்படி நாங்க பணத்துல வட்டி நடக்குதோ அதே மாதிரி பொருளிலையும் வட்டி நடக்குதுன்னு சொல்லி அவங்க கியாஸ் பிடிக்கிறாங்க, ஒன்றா இன்னொன்றோடு ஒப்பிடுறாங்க. ஆனா இதுக்கு பதில் சொல்லக்கூடிய அநேகமான உலமாக்கள் என்ன பதில் சொல்றாங்கன்னு சொன்னா, இதுல வந்து நீங்க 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 வந்து பண்ணக்கூடிய கியாஸ்ல சின்ன ஒரு பிரச்சனை இருக்குது. ஏன்னா ரெண்டு ரெண்டும் வந்து ஒரே மாதிரி இருந்தா தான் அதாவது ஒரு சட்டத்தை எங்களுக்கு கொடுக்கணும். இங்க வந்து அங்க வந்து ஒரு இனம் மாத்திரம் தான் இருக்குது. இப்ப அதாவது வட்டிக்கு ஒப்பந்தம் செய்யற நேரத்துல வட்டிக்கு வந்து பணம் கொடுக்கிற நேரத்துல ஒரு பணத்துக்கு பணம் கூடுதலாக அறவிடப்படுது. இங்க பொருளுக்கு கூடுதலான ஒரு தொகை வர்றதின் காரணமாக நீங்க பிடிக்கிற கியாஸ் தவறு இருக்குதுன்னு சொல்லி சொல்லி அவங்க அதுக்கு பதில் சொல்றாங்க. எனவே அதாவது இப்படிப்பட்ட வியாபார முறை கூடும் என்றதுதான் அநேகமான உலமாக்களுடைய கருத்து. ஏனென்றால் இது காலத்தின் தேவையும் கூட. ஏனென்றால் இப்படித்தானே எல்லாருக்கும் வந்து ஒரு அதாவது ஒரு தொகையை அதாவது ஒரு பொருளை வாங்குறோன்னு சொன்ன இப்ப நாங்க இந்த வியாபாரம் கூடாதுன்னு சொல்லுவோம் என்று சொன்னா அப்ப நிறைய பேருக்கு இதுல பிரச்சனை இருக்கும். இதுல விற்கக்கூடிய வியாபாரியும் பயன்பெறுறாரு. என்னன்னு சொன்னா அவருக்கு லாபம் ஒன்று கிடைக்குது, கூடுதலான ஒரு லாபம் கிடைக்குது. வாங்குறவருக்கும் சில பேர்கிட்ட வந்து உடன் காசுக்கு வாங்குறதுக்கு காசு இருக்க மாட்டாது. அப்ப இப்படியான வியாபார முறைகள் இருக்கிற நேரத்துல அவங்களுக்கு இது ஒரு லேசுபடுத்தப்பட்ட ஒரு அம்சமாக மாறுது. அதே போல இதுல முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, அப்படி தக்சீத்துக்கு அதாவது நாங்க உடன் பொருளுக்கு ஒரு தொகையும் தவணை அடிப்படையில கூடுதலான தொகை அறவிடுற நேரத்துல அளவு மிஞ்சி மிதமிஞ்சிய அடிப்படையில லாபம் வைக்கிறது கூடாது. இப்ப உதாரணமாக உடன் தொகைக்கு பத்தாயிரம் ரூபா பத்தாயிரம் ரியாலுக்குண்டா நீங்க மாசம் கட்டுறதுக்கு இருபதாயிரம் வந்து அறவிட்டா அது வந்து நியாயம் கிடையாது, அது மக்ரூ, அப்படி செய்யறது கூடாதுன்னு சொல்லி உலமாக்கள் சொல்றாங்க. அதே போல இதுல முக்கியமாக இப்படிப்பட்ட இந்த இன்ஸ்டால்மெண்ட் வியாபாரத்துல கவனிக்கப்பட வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, அதாவது ஆரம்பத்திலே எக்ரிமெண்ட் பண்ற நேரத்திலேயே பேசி முடிச்சிடணும், இத்தனை தவணைக்கு இவ்வளவு லாபத்துக்கு வித்துரு. உதாரணமா பத்தாயிரம் ரியால காரை பன்னெண்டாயிரம் ரியால் நீங்க இத்தனை மாசத்துக்குள்ள இப்படி நீங்க அந்த தொகை வந்து கூடுறதுக்கு இயலாது. ஆரம்பத்திலே சொல்லப்பட்ட தொகை தான் கடைசி வரை இருக்கும். தற்செயலாக அந்த வாங்கினவர் அல்லது அந்த வாடிக்கையாளர் வந்து கட்டுவதற்கு லேட் ஆகிற நேரத்தில் அதுக்காக எந்தவித இழப்பீட்டையும் அறவிடுறதுக்கு முடியாது.
எந்தவித அதாவது இந்த இப்போ வந்து இவர் லேட் ஆகுறாரு கஷ்ட அதாவது அதாவது ஒரு தவணையை வந்து லேட் ஆக்கிட்டாருன்னு சொன்னா அதுக்கு எதிராக அதுக்கு பதிலாக கூடுதலான ஒரு தொகையோ இல்லாட்டி ஒரு பெனல்ட்டியோ அறவிடுறதுக்கு முடியாது. இதுதான் இந்த வியாபார முறையில முக்கிய முக்கியமான அம்சங்கள். இதுல இன்னொரு முக்கியமான பகுதி இருக்குது. இன்றைக்கு நடைமுறையில் இருக்கக்கூடிய பேங்கோட அதை தொடர்பு பட்ட ஒரு வியாபார முறை அல் முராபஹா லில் ஆமிரி பிஷ்ஷிரா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு வியாபார முறை. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்கள்ல அந்த வியாபார முறையை பார்க்கிறோம். அதை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்கள்ல ஒவ்வொரு வியா புதிய புதிய அதாவது நவீன வியாபார முறைகளை பற்றி பார்க்க இருக்கிறோம். கேள்விகள் இருந்தால் எழுதித்தாங்க, இல்லாட்டி இன்ஷா அல்லாஹ் இது முடிஞ்சதுக்கு அப்புறம்.